அமெரிக்க தேசத்தை சேர்ந்த ரெவரண்ட் டேவிட் ஸ்டூவர்ட் ஜூனியர் அவர்கள் இந்திய மக்களின் மேலிருந்த ஆத்தும பாரத்தினாலும் தமிழ் மக்கள் மேலிருந்த மாறா பற்றினாலும் தமிழ்நாட்டிற்கு வந்து மிஷனரியாய் பல இடங்களில் ஊழியம் செய்தார்கள். தமிழ் மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற வாஞ்சையும் தமிழ் மக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்ற பாரமும் அவரை எப்பொழுதும் சூழ்ந்திருந்தது. அவருடைய பாடல்கள் காலத்தால் அழிக்க முடியாத பாடல்கள். அப்படிப்பட்ட தேவ மனிதர் தன்னுடைய பேரனுக்கும் தமிழ் மொழி பாடலை கற்றுக் கொடுக்கிறதை இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம்.
எந்தன் கன்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே, வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே, வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. ஏ ஏ.
தாயகம் திரும்பினாலும் தமிழ் மொழியின் மேல் இருக்கும் பற்றை பார்க்கும்போது இது பாராட்டத்தக்கது. தேவன் அவரையும் அவருடைய குடும்பத்தையும் ஊழியத்தையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
இந்த செய்தியை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஆனா சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க.